எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
2024வது வருடத்தோட டிசம்பர் மாச ராசி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விருச்சிக லக்னத்துல பிரதமை திதியில இந்த டிசம்பர் மாசம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த மாசத்துக்கு உண்டான நவ கிரகங்களோட அமைப்பு ராசி மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் மாச தொடக்கத்துல விருச்சிக ராசியில இருக்காரு. 16ஆம் தேதி தனுசு ராசிக்கு போறாரு. செவ்வாய் இந்த மாசம் முழுக்க கடகராசியில நீசத்திலையும் இருக்காரு. மாசம் தொடங்கி 3ஆம் தேதி செவ்வாய் வக்கரம் அடைகிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அது மாதிரி புதன் விருச்சிக ராசியில இருக்காரு. சுக்கிரன் தனுசு ராசியில இருக்காரு. 18ஆம் தேதி மகர ராசிக்கு போறாரு. 30ஆம் தேதி கும்பராசிக்கு போறாரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்கர நிலை அப்படிங்கிறதுல இருக்காரு. சனி பகவான் கும்பராசிலையும், ராகு மீன ராசியிலையும், கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது. இந்த முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசியில வக்கரத்திலையும் நீசத்திலையும் இருக்கிற செவ்வாய் கும்பத்துல இருக்கிற சனியை பார்க்கிறார். இந்த பார்வையால என்னென்ன நன்மைகள் யார் யாருக்கு கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத துல்லியமா பார்த்துருவோம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த டிசம்பர் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கு. கடந்த காலகட்டத்துல சந்திச்ச இழப்புகளை சரி செய்யறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு பெரிய வாய்ப்பு வந்துச்சுடா, கோட்டை விட்டுட்டேன், தெரியாம பண்ணிட்டேனே, அதை பிடிச்சிருந்தேன்னா கொஞ்சம் சம்பாரிச்சிருந்துருப்பனே அப்படின்னு நமக்கு கை தேடி வந்த வாய்ப்பை, வாசல் தேடி வந்த வாய்ப்பை கை விட்டுருப்போம். ஆமாம் போ, இதை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நாம அசத்தையா விட்டுருப்போம். அது இப்ப திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அது மாதிரி கடந்த காலகட்டத்துல தொழில் ரீதியா ஏதாவது முயற்சி செஞ்சு 10 ரூபா நட்டம் அடைஞ்சிருந்தீங்கன்னா, அதே தொழிலில் 10 ரூபா எங்க நீங்க இழந்தீங்களோ அங்கேயே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது. அதாவது தொலைச்ச இடத்துல தேடினா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நீங்க எங்க தோத்தீங்களோ, எங்க வாய்ப்புகளை கோட்டை விட்டீங்களோ அதே இடத்துல திரும்ப முயற்சி செய்யுங்க, நிச்சயமா அது நடக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த டிசம்பர் மாசத்துல நடந்தே தேரும். அதே மாதிரி ஒரு வரன் ஒன்று பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு ரூபத்துல தட்டிக்கிட்டு போயிருக்கோம். இது மாதிரி தள்ளி போன வரன், தட்டிட்டு போன வரன் இப்ப திரும்ப தேடி வரக்கூடிய அம்சம் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்கு. அப்படிங்கிறதால கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாசம்தான். அதோட முக்கியமான விஷயம், உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான இடத்துல சனி பகவான் அப்படிங்கிறவர் இருக்காரு. இப்ப பலம் அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு 6வது வீட்டுல சனி பலம் அடைஞ்சிருக்காருங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம். அதனால நீங்க பயப்பட வேண்டியதே கிடையாது. அதே மாதிரி உங்களோட ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது கிடைக்கிது. குருவும் நல்ல இடத்துல தான் இருக்காரு. அப்படிங்கும்போது மிக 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 அற்புதமான மாசமா இருக்க போது எந்தெந்த அமைப்புல ஜோசியரை அப்படின்னு நீங்க கேட்கலாம். பொதுவாகவே சனி 6ஆம் இடத்துல பலத்தோட இருக்காரு அப்படிங்கும்போது இது வந்து ஒரு விஸ்வரூபம், சத்துரு சம்ஹார அமைப்பு அப்படின்னு இதை சொல்லுவோம். நாம எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு இதை சொல்லுவோம். எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, வெற்றி உங்களுக்கு தான். இப்ப ஒரு போட்டித் தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா ஜெயிக்கலாம், நம்ம வேலை கிடைக்கும், அரசு உத்தியோகம் கிடைக்கும். வேறு ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறோம், சக ஊழியர்கள் வந்து நம்மளை பராப்படுத்துறாங்க, உன்ன இருக்க ஒன்று பேசுறாங்க, நம்மளை பத்தி ஏளனமா பேசுறாங்க, முதுகுக்கு பின்னாடி பேசுறாங்க, நம்மளை எப்ப காலி பண்ணலான்னு பாக்குறாங்க. இவைகளெல்லாம் இப்ப அடிச்சு ஓர விடக்கூடிய அமைப்பு. நீ என்ன பண்ணாலும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, நான் உழைக்கிற நேர்மையா என்னோட உழைப்பு எனக்கு பலன் கொடுத்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுமாரி பார்த்தீங்கன்னா வகுப்புல சக மாணவர்களோட விளையாட்டுத்துறையில போட்டி, படிப்புல போட்டி அப்படின்னா போட்டி கட்டி உங்கள்ட்ட யாருமே ஜெயிக்க முடியாது. மோதினவனுக்கு கண்டிப்பா நாங்க பதில் கொடுப்பீங்க, ஜெயிச்சும் காட்டுவீங்க. அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அதுமாரி கடன் சுத்தமா அடையும். எப்பேற்பட்ட கடன் சரி, ஒரு 10 லட்சம் கடன்ல மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா இப்போ ஒரு பாதி பாதி அடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுப்பாரு. ஏதோ ஒரு ரூபத்துல காசு பணம் அப்படிங்கிறத வரும். குறிப்பா நிலபுலன்கள் வகையில காசு வரும். ஒரு இடத்த வித்துடுறேன், இல்லை ஒரு இடம் பாக பிரிவினையாய் வருது, இல்லை ஒரு கேஸில் தோத்து போயிருந்தேன் இப்போ மேல்முறையீடு பண்ணி ஜெயிச்சேன், இல்லைன்னா ஒரு வராக்கடன் ஒன்று இருந்தது அதை இப்போ ஆளை தேடி கண்டுபிடிச்சி வசூல் பண்ணேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனத்துலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக பணம் அப்படிங்கிறது வரும். கடன் அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அது மாதிரி நோய் நொடிகள்லேருந்து மீண்டு வருவீங்க. ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு 2 லட்ச ரூபா செலவாகி ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு ஆகும்னாங்க, அது கூட இப்போ சாதாரணமாக மருந்து மாத்திரையிலே சரியாயிடுச்சு, பரவாயில்ல, நான் கூட எக்கரா போகிறது 2 லட்சத்துன்னு நினச்சேன், ஒரு 2000 ரூபாயில சரியா போச்சு அப்படிங்கிற அளவுக்கு நோய் நொடி இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். இந்த மாசத்தோட தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிதிபதி புதன் சூரியனோடு சேர்ந்துக்கிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தையும் கொடுக்குறாரு. ரொம்ப நல்ல அமைப்பு அப்படிங்கிறதான். இது காசு பணம் செலவானாலும் இப்போ நீங்கள் ஒரு 10 ரூபா செலவு அப்படின்னா நம்மகிட்ட 15 ரூபாய் இருக்கும், போனா போது 10 ரூபா மீதி 5 ரூபா இருக்கு அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட இருக்கலாம். அது மாதிரி மறுபடியும் 10 ரூபா செலவு வருதுன்னா அதுக்கு முன்னாடியே நமக்கு 10 ரூபா வரவு அப்படிங்கிறதும் வந்துடும். அப்ப நல்ல வேலை செலவு காசு இருக்கும்போது வருதே அப்படின்னு நினைச்சுதான் சந்தோஷப்பட்டுக்கணும். என்னடா வந்த காசு செலவாயிருச்சுன்னு வருத்தப்பட தேவையில்லை. ஜென்மத்துல கேது 7ல இருக்கிற ராகால தான் இந்த செலவு அப்படிங்கிறது வருது. அது மாதிரி கலத்திரத்துல இருக்கிற ராகுவால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் பிரிவினைகள் அப்படிங்கிறத வரும். அதை கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போய் தான் சரி பண்ணி ஆகணும். அது மாதிரி உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 4க்கும் 7க்கும் அதிபதி குரு. அவர் வந்து ஒரு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஒரு கிரகம். அவர் இப்ப வக்கரம் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நல்லதுதான். புது வீடு கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிரிஞ்ச சொந்தங்கள், ஏதோ ஒரு காலகட்டத்தில் சொந்தத்து உள்ள சண்டை, பங்காளியும் உள்ள சொத்துல கேஸ் போட்டு விட்டோம், ரெண்டு தலைமுறையா பேசிக்கிறதே இல்லை, பக்கத்து பக்கத்துல தான் இருக்கோம், ஆனால் பேசிக்க மாட்டோம், இப்படி இருந்தோம். அது மாதிரி ஒரு சகோதர உறவுகளில் விரிசல், ஒரு பத்திரிகையில பேர் போடல, கல்யாணத்தை என்னை கூப்பிடல, ஒரு நல்லது கெட்டதில் கலந்துக்கல, போல வரல, இந்த மாதிரி பிரிஞ்சு போன சொந்தங்கள் எல்லாமே இப்போ ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்கும். திருமணமாகாத கன்னிராசிக்காரர்களுக்கு விவாக பேச்சு அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். அதுமாரி இந்த செவ்வாய் வந்து வக்கரமடைகிறாரு. கடகராசியில நீசத்துல இருக்கிற செவ்வாய் மாசம் தொடங்கி 3ஆம் தேதி வக்கரம் அப்படிங்கிறதே அடைகிறாரு. இது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதுதான். ஏன்னா உங்களோட ராசிக்கு 3க்கும் 8க்கும் அதிபதி செவ்வாய், அஷ்டமாதிபதி வக்கரமுடைகிறார் அப்படிங்கிறது நல்லதுதான். என்ன பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் அது இப்ப தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிரிஞ்சு போன சொந்தங்கள் திரும்பி வந்து சேருவாங்க. ஏன்னா இது ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு. கடன் நல்லா அரைக்கலாம், இடமாற்றம் வீடு மாற்றம் எல்லாம் செய்யலாம். உத்தியோகத்துல 10 ரூபா வருமானம் வரும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகள் அப்படிங்கிறதுல வெற்றி இருக்கு. ஆனா யோசிச்சு செய்யணும். ஒரு காரியத்தை செய்யறதும்னு இது நமக்கு தேவையா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு செஞ்சீங்க அப்படின்னாலே பெரிய லெவலான வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. அதுமாரி மாசம் தொடங்கி 3ஆம் தேதியே மகர ராசிக்கு சுக்கிரன் போயிடுறாரு. தன பாக்கியாதிபதி உங்களோட ராசிக்கு சுக்கிரன். அவர் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போறாரு அப்படிங்கிறது நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யலாம், பிள்ளைகள் பேர்ல சொத்து வாங்கி போடலாம், பிள்ளைகள் பேர்ல நீங்க ஒரு தொழில் தொடங்கலாம். பிள்ளைகளை நம்பி எதுல மூலதனமா நீங்க போட்டாலும் சரி, அது 2 மடங்கா உங்களுக்கு திரும்பி வரும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, பிள்ளைகள் நல்ல கல்வி கற்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே இருக்கு. இருந்தாலும் செவ்வாய் வக்கரம் நீசம் அப்படிங்கிறதால இந்த விவசாயம் சார்ந்த தொழிலில் ரொம்ப கவனமா இருக்கணும். விவசாயத்துல புது முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். விவசாயத்துல இப்ப நான் கரும்பு போடுறேன், அதை கழிச்சிட்டு நெல் போடுறேன், நெல் போடுறேன் கழிச்சிட்டு கடல போடுறேன், இல்லைன்னா எல்லாத்தையும் வெட்டி போட்டு கண்ணு போட்டு வச்சிடலான்னு இருக்கேன். இந்த மாதிரி வேலைகள்லாம் கொஞ்சம் நாம கவனமா இருக்கணும். விவசாயத்துல புது முயற்சிகள் வேண்டாம். என்ன செய்றீங்களோ அதை அப்படி அப்படியே அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பண்ணை தொழிலில் நல்ல லாபம் இருக்கு. ஆடு மாடு கோழி கால்நடைகள் வளர்ப்பு எதா இருந்தாலும் 60 ரூபா காசு பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியாகவே கிடைக்கும். பட்டி பெருகளை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அந்த வகையில இந்த மாசம் ஒரு சிறந்த மாசம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் வந்து உங்களோட ராசிக்கு 2, 5, 6 இந்த 3 வீட்டை பார்க்குறாரு. செவ்வாய் வந்து ஒரு கோபக்காரர். அவர் ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு அப்படின்னா வார்த்தையில கோபம் அதிகமாக வரும் உங்களுக்கு. ஏன்னா வாக்குஸ்தானம்ல இது கோபத்தை குறைச்சிக்கணும், கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும். யாருக்கும் அதே மாதிரி வாக்கு கொடுக்காதீங்க. நான் அதை தரேன் இது தரேன், இல்லை இதை செய்கிறேன் செய்கிறேன்னு எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. மாரி பிள்ளைகள் வழியில கொஞ்சம் நமக்கு கோபம் அதிகமாக வரும். பிள்ளைங்க நம்ம ஒன்று பேச ஏற்று பேசுறது போதும் வருதுன்னு அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, பெருசுப்படுத்திக்க வேண்டியதில்லை.
அதேமாரி ரொம்ப நம்ம வார்த்தைகளுக்கு மட்டும் நிதானம் அப்படிங்கிறத கொடுத்துட்டாலே வெற்றி நமக்கு அப்படியே தானா தேடிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான மாசமா இந்த டிசம்பர் மாதம் இருக்கும்.